السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تحقرن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجه طليق. صدق رسول الله صلى الله عليه وسلم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, பரக்கத்து பொருந்திய மாதமான ஷஅபான் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலும் வரக்கூடிய ரமலான் மாதத்திலும் அல்லாஹ் தஆலா நம்மை முழு ஆற்றலோடு அடைய செய்து முழுமையாக அமல் செய்து பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்குவானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் யார் நன்மை செய்கின்றார்களோ அந்த நன்மை செய்யும் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் சிறந்த வாழ்க்கையாக சொர்க்க வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அதே போல யார் தீமை செய்வார்களோ அந்த தீமை செய்யும் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனையாக மறுமையில் நரக தண்ணீர் அல்லாஹ் தஆலா தருகின்றார். பொதுவாகவே மனிதனின் சுபாவம் என்னவென்றால், எது ஒன்று வந்து பெரிதாக பார்க்கின்றானோ, நன்மையோ தீமையோ, அது நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது பெரிய நல்ல பெரிய விஷயமாக இருந்தால் என்ன செய்வான் மனிதன் வந்து அது செய்வதற்கு ஆசைப்படுவான். உதாரணமாக ஹஜ் செய்வது, உம்ரா செய்வது, ஜக்காத் கொடுப்பது, இது போன்ற சில விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல பார்க்கும் பொழுது தீமை என்று வரும்போது என்ன தெரியுமா, பெரிய தீமை என்ன செய்வாங்க, எதுதான் அல்லாஹ் தஆலா ஹராம் சொன்னானோ அந்த ஹராமை வந்து என்ன செய்வான், பெரிய தீமையாக மனிதன் வந்து கருதுவான். இது வந்து வழமையான ஒன்று. ஆனா அதே நேரத்தில் பெரிய ஆபத்து என்ன தெரியுமா, சில நேரங்கள்ல சாதாரணமாக அலட்சியமாக சில விஷயத்தை கருதுவது. எப்போ அலட்சியம் வரும், எப்போ வந்து ஒரு விஷயத்தை சாதாரணமாக காணும் பொழுது இதெல்லாம் நன்மையா செல்வ சொல்லுவாங்க, இதெல்லாம் நல்ல விஷயமா, நன்மையா, இது செஞ்சா என்ன நன்மை கிடைக்க போகிறது என்ன என்ன செய்வாங்க சொன்னா சில நன்மைகளை உதாசீனப்படுத்தி விடக்கூடிய சில விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம், நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். அதே போல சில தீமையை பார்க்கிறாங்க, சின்ன விஷயமா இருக்கும், இதெல்லாம் பெரிய தீமையா என்ன செய்வாங்க சொன்னா அது தீமை என்ன செய்வாங்க, பெரிதாக கண்டுகொள்ளாமல் அது தீமை வந்து சர்வசாதாரணமாக வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒரு அவல நிலையத்தை என்ன செய்யறாங்க, நம்ம வந்து வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப சிந்திச்சு பார்க்கணும், எது ஒன்று வந்து வாழ்க்கையில சிறியதாக இருக்கிறதோ அதோட தாக்கம் மிகப்பெரிய, அதோட தாக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, சில நேரங்கள்ல, அதாவது பத்ரு போர் வந்து நம்ம வந்து அடிக்கடி கேட்ட சம்பவம் தான். முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் ஆயிரக்கணக்கான அந்த விரோதி முன்பா என்னது அவங்க கண் பார்வையில சாதாரணமானவங்க. அவங்க எப்படி பார்த்தாங்க, இந்த முன்னூத்தி பதிமூணு சஹாபி என்ன பண்ண போறாங்க நம்மள, ஏன்னா அவங்க சரியான ஆயுதம் கிடையாது, சரியான பக்கபலம் கிடையாது, நோன்பு வச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன செய்ய முடியும், என்ன செய்யறாங்க, அந்த சாதாரண கூட்டத்தை வந்து அலட்சியமா கருதுறாங்க. ஆனா அல்லாஹ் யாருக்காக வெற்றியை கொடுத்தா, அந்த முன்னூற்றி பதினொரு சஹாபிகள் அடைந்த வெற்றி என்பது சரித்திரத்தில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய முதன்மையான வெற்றியாக சொல்லப்படுகிறது.
அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் பாருங்க, கம்மின் ஃபி அத்தின் கலீலத்தின் கலபத் ஃபி அத்தன் கசீரத்தன் பி இதினில்லா. கம்மின் ஃபி அத்தின் கலீலத்தின், எத்தனையோ சிறிய கூட்டங்கள், சிறிய குழுக்கள், சிறிய சின்ன சின்ன கூட்டங்கள், சின்ன எண்ணிக்கையான கூட்டங்கள், கலபத் ஃபி அத்தன் கசீரத்தன், எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய கூட்டத்தை வெற்றி பெற்றுள்ளன. அல்லாஹ் சொல்றான், வெற்றி அது அதை வந்து அதை வந்து ஜெயித்து இருக்கின்றன. பி இதினில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. அப்ப என்ன சொன்னா, அந்த மக்கள் முன்னாடி சின்ன கூட்டமா பார்த்த மக்கள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்போட என்ன செய்றாங்க, வெற்றியை வந்து அவர்கள் பெறுகின்றார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸ் பார்க்கணுமா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்ற, ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, இப்ப இன்னமா துர்ஸகூன பிதுஆஃபாயிக்கும், உங்களில் பலகீனமான மக்களை கூட நீங்கள் ரிஸ்க் தரப்படுகின்றீர்கள், ரிஸ்க் தரப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பலகீனமான மக்கள், பலகீன மக்கள் என்பது என்ன? ஒரு செல்வந்தன் முன்னாடி ஒரு ஏழை இருந்தாங்க, சாதாரண ஆள் தான். சரி, செல்வந்தன் முன்னாடி ஏழை என்ன, அவங்க கண் பார்வையில் என்ன, ஏழை தான் என்ன செய்ய முடியும், ஏழையால என்ன செய்ய முடியும், என்ன செய்வாங்க, சாதாரணமாக கருதுவாங்க. ஆனா அந்த ஏழை என்ற பலகீனம் தான் என்ன தெரியுமா, அல்லாஹ் உதவி பெற்றவன். அந்த ஏழையை கொடுத்து அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, செல்வந்தன் ரிசுக்கு தரப்படுவதாக பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அகை, இப்ப எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இப்ப வந்து பார்க்கணுமா இல்லையா, வாழ்க்கையில சில நேரத்துல பார்த்தா சின்ன விஷயமாக இருக்கும். அது என்ன தெரியுமா, அல்லாஹ் தஆலா மிக பெரிய நன்மையை வந்து அது பெற்று தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மீராஜ் போன நேரத்துல சொர்க்கத்துல என்ன செய்றாங்க பாக்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, நபியே நீங்க உம்மத்துக்கு போய் சொல்லுங்க, சொர்க்கம் என்பது அது வெறும் வந்து மைதானம் தான். அது என்ன தெரியுமா, அதுல வந்து நீங்க உங்க உம்மத்து என்ன செய்யணும், தஸ்பீஹ் ஓதி கொண்டு என்ன செய்யணும், அந்த மரத்தை வந்து அதிகமாக நடுமாறு சொல்ல, அது அதிகமாக நடுமாறு சொல்ல சொன்னதாக ஹதீஸ்ல பாக்குறோம். தஸ்பீஹ் சின்ன விஷயம், சுபஹானல்லாஹ் சொல்றோம். ஒரு சுபஹானல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு ஒரு மரம் நடப்படும். நமக்கு சுபஹான சாதாரண விஷயம் தான். நம்ம என்ன செய்வோம், பெரிய அளவு திக்ர் ஓதுவோம், பெரிய துவா ஓதுவோம். நான் சுபஹானல்லாஹ் சொல்ல சொன்னா சுபஹானல்லாஹ் சொல்லணுமா, சின்ன விஷயமா நினைப்போம். ஆனா சாதாரண சுபஹானல்லாஹ் மரத்தில் என்ன செய்கிறது, ஒரு மரம் நடப்படுகிறது சொர்க்கத்துல. நாம் காணும் இந்த மரங்களை போன்ற அல்ல, சொர்க்கத்தில் மரம் வேறு விதமாக இருக்கும். அதே போல லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சின்ன வார்த்தை தான். ஆனா மறுமையில பார்க்கும் பொழுது ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் வந்து ஒரு மீசான் தளத்துல பக்கம் வைக்கப்பட்டாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்னது, எல்லா விதமான அந்த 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 தட்டை விட லா இலாஹ இல்லல்லாஹ் வைக்கப்பட்ட தட்டை கனத்தி விடும் என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப சின்ன விஷயம் தான், சின்ன வார்த்தை தான். நாம் என்ன செய்யணும் வாழ்க்கையில, அது தவறு விடக்கூடாது. ஏன்னா நம்ம செய்யற பெரிய ஒரு தவறே அதுதான். என்ன தெரியுமா, சின்ன விஷயத்தை தவறு விட்டுறோம்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் வந்து கடுகளவு நன்மை செய்தாலும் யரஹு, மறுமையில் என்ன செய்வார்? அதை வந்து பெற்றுக்கொள்வார். சின்ன விஷயம் பண்ணாலும் கூட அல்லாஹ் என்ன செய்வார்? மறுமையில் அல்லாஹ் தஆலா காண்பிப்பா. இது சின்ன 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 செய்த அமல் அதுதான் அல்லாஹ் என்ன செய்வா, அல்லாஹ் தஆலா காமிப்பா. எப்படி தெரியுமா காம காட்டுவா தெரியுமா? நாம் இது சின்னதா செஞ்சிருப்போம், ஆனா அல்லாஹ் தஆலா தரக்கூடிய சவாப் நன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது பெருசா இருக்கும். இது அல்லாஹ் காமிப்பா. யாரெல்லாம் என்ன நன்மை செஞ்ச, நீ பூமியில இருக்கும்போது சின்னதா அமல் செஞ்சதே இல்லையா, சின்ன அமல். அது சின்ன அமல் என்பது எங்கிட்ட எங்கிட்ட எப்படி இருக்குது, இந்த பெரிய பெரிய நன்மை பெற்று தருவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி அமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா, யார் வந்து கடுகளவு தீமை செய்வார்களோ அதையும் அவர் அவர் வந்து கண்டுகொள்வார். அப்ப மறுமை என்று வரும்போது என்ன தெரியுமா, நன்மையோ தீமையோ எதுவும் நம் கண் விட்டு மறைய கண்ணு கண்ணு விட்டு அகலாது, எல்லாம் தலத்தை கொண்டு வர வச்சிருவான். அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும், வாழ்க்கையில என்ன செய்யணும், எந்தெந்த நேரத்துல என்னென்ன அமல் செய்ய அல்லாஹ் தஆலா வாய்ப்பு தருகின்றானோ அந்த அமலை நாம் செய்ய வேண்டும். ஏன் அவ்வளவு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல வந்து சில நேரங்கள் பல ஹதீஸ்ல வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஒண்ணு இல்ல, ஒரு மனிதன் வந்து வழியில செல்லும் பொழுது மக்களுக்கு வந்து இடைஞ்சல் தரக்கூடிய ஒரு மரத்துடைய கிளையை அகற்றியதாக அல்லாஹ் என்ன செய்யல, அல்லாஹ் தான் சொர்க்கம் தந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. வழியில போயிட்டு இருக்கிறாரு, மரக்கிளை ஒன்று தொங்கி இருக்கு. அந்த மரக்கிளை என்ன இருக்குங்க, மக்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, மக்களுக்கு வந்து துன்பத்தை தருது. அவனு செய்யறாரு, அந்த மரக்கிளையை வந்து உடைச்சு அப்புறப்படுத்தினார், மக்களுடைய பாதி வந்து எளிதாக ஆக்கினார். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறா, அந்த ஒரு செயலுக்கு அல்லாஹ் தஆலா வந்து எப்படி செய்யறா சொன்னா மிகப்பெரிய நன்மை அல்லாஹ் தந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில. ஆனா என்ன செய்வோம், இதெல்லாம் சின்ன விஷயம் செய்யணுமா சொல்லி ஒதுக்கி போயிட்டே இருப்போம். வழியில போய்கிட்டே இருக்கிற வழியில வந்து கல் முள்ள அகற்றுவது கூட அல்லாஹ் கிட்ட மிகப்பெரிய நன்மை தர விஷயம், நம்ம சாதாரணமாக இருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில வந்து சில நேரத்துல சின்ன விஷயமாக கருதி கருதி என்ன செய்வோம், சில தவறு செய்வோம். அது ஒரு தவறு என்ன தெரியுமா, சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பது. சிறுநீர் சுத்தம் செய்ய மாட்டாங்க, யூரின் போவாங்க, அது எப்படி சுத்தம் செய்யணுமோ அப்படி சுத்தம் செய்யணும் என்ன செய்வாங்க அந்த நேரத்துல அது வந்து அலட்சியமாக இருப்பது என்ன தெரியுமா, வறுமையில மிகப்பெரிய தண்டனை பெற்று தரும். நபிசல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க பாருங்க, ஹதீஸ் வருகிற என்ன தெரியுமா, ஒரு ரசூல் என்ன செய்யறாங்க சொன்னா வழியில போ வழியில வந்து சஹாபாக்கள் வழியில போறாங்க. போகும்போது பார்க்கும் பொழுது அந்த இரண்டு கபர் என்ன செய்யறாங்க, கடந்து போறாங்க. கடந்து போய் என்ன செய்யறாங்க, ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, இந்த இரண்டு கபர்கள் மக்கள் எப்படி சொல்றாங்க, இந்த இரண்டு மன்னர்வாசிகள் வந்து ஒரு அல்லாஹ் கிட்ட வந்து அல்லாஹ் தண்டனைக்கு ஆளாகி இருக்கிறாங்க, அல்லாஹ் வேதனைப்படுத்துறான். ஆனா என்ன தெரியுமா, நீங்க நினைப்பது போல பெரிய தண்டனை பெரிய பாவம் செய்து என்ன செய்தாங்க, அந்த தண்டனை பெறவில்லை. அவங்க பார்வையில சாதாரண தான்.
அவங்க பார்வையில் என்னங்க, சின்ன விஷயம் தான். அப்ப சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தர் என்ன செஞ்சாரு, அவர் வந்து நான் இஸ்தத்ரி மின் பௌலிஹி யூரின் கழித்து என்ன செய்ய மாட்டாருங்க, சிறுநீர் சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் பண்ண மாட்டாங்க. சுத்தம் பண்ணுவார், அழுக்க சுத்தம் பண்ண உடை உடையில வந்து சிறுநீர் பட்டு இருக்கலாம், உடல்ல வந்து சிறுநீர் பட்டு இருக்கலாம். என்ன செய்ய மாட்டாரு, சுத்தம் பண்ணாம அசுத்தமா போவாரு. இது அவர் செய்த தவறு. இன்னொருத்தர் என்ன தெரியுமா, மக்கள் மத்தியில வந்து கோல் சொல்லி தெரிந்தவர். அதை இங்கிருந்து அங்க சொல்வது, அங்கிருந்து இங்கு சொல்வது. அப்ப அவங்க பார்வையில் என்ன தெரியுமா, இது சாதாரண விஷயம், சின்ன விஷயம். ஆனா அல்லாஹ் கிட்ட என்ன தெரியுமா, மறுமை நாள்ல மிகப்பெரிய தண்டனை பெற்றுத்தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்ன செய்றாங்க, அந்த கபர் கபர் மேல வந்து ஒரு மரக்கீரையை வச்சுட்டாங்களாம். ஒரு ஒரு கபர் மேல என்ன செஞ்சாங்க, சின்ன மரக்குச்சியை வச்சு என்ன செஞ்சாங்க, அந்த மரக்குச்சியை வந்து பசுமையாக இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மன்னரை வாசலுடைய அந்த வேதனை அல்லாஹ் தஆலா வந்து லேசாக ஆக்குவதாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி பார்க்குற மாதிரி சின்ன விஷயம் தான். ஆனா அவங்க அல்லாஹ் கிட்ட என்னதுங்க மிகப்பெரிய தண்டனை பெற்று தரும். அதே போல பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க பாருங்க, இன்னொரு விஷயம் வாழ்க்கையில நாம் சாதாரணமாக கருது கொள்ள இன்னொரு விஷயம், அது பொறாமை கொள்வது. பொறாமை சாதாரண வாழ்க்கையில் வருங்க. ஒருத்தர் பார்க்கும் என்ன செய்வோம், நம்ம வந்து நம்ம வீட்டுல நம்ம நம்ம கூட இருக்க ஒரு நபர் வந்து நல்ல நிலைக்கு போகும்போது என்ன செய்வோம், நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கவலை வரும், சின்ன ஏக்கம் வரும், சின்ன ஒரு ச- சந்தனம் வரும். சில நேரத்துல என்ன செய்யும், அது பொறாமையாக மாறும், நமக்கே தெரியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க பாருங்க, ஈயாக்கும் ஹசத, நீங்கள் பொறாமை கொள்வது, பொறாமை கொள்வதை நீங்க தவிர்த்துக் கொள்ளுங்க, பொறாமை கொள்ளாம இருங்க. ஏன் தெரியுமா, பின்னல் ஹசத யஅகுல் ஹசனாத்தி கமா தஅகுல் நாருல் ஹதப். நெருப்பு எப்படி வந்து விறகை தின்று விடுமோ அதே போல என்ன செய்ய, பொறாமை என்பது நன்மையை தின்று தின்று விடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன வாழ்க்கை என்னன்னா, சில நேரத்துல நம்மையும் அதே பொறாமை வரும். ஒருத்தர் பார்க்கும்போது ஒருத்தர் வளைச்சு பார்க்கும்போது என்ன செய்யும், மனசுக்குள்ள சின்ன சின்ன என்ன மாற்றங்கள் வரும், நமக்கு தெரியாது. ஆனா என்ன செய்யணும், இந்த பொறாமை வரும்போது என்ன செய்யணும், அல்லாஹ் துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்டு அந்த நன்மை நம்ம சம்பாதிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதாவது வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா சில நேரத்துல ஒரு சில அமல் செய்யணுமா இல்லையா, இந்த அமல் வீணாக போகாதுங்க. என்ன அமல் செஞ்சாலும் சரி, உலக- உலகத்துல சில போ- போ- சில சில பொருளை சம்பாதிக்கிறோம், செல்வத்தை சம்பாதிக்கிறோம், வீரை சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் வந்து பூமியில் வந்து மௌத்தாகும் போது இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம். ஆனா நம்ம கூட வர்றது என்ன தெரியுமா, நாம் செய்த நல்ல அமல்கள் கெட்ட அமல்கள் தான். இதை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க, எத்தபியுல் மையத்த சலாசா, மௌத்தா ஒரு- ஒரு மையத்தோட மூணு விஷயம் பின்தொடருமா, மூணு விஷயம் என்ன செய்யும், பின்தொடரும். அஹலுஹு வ மாலுஹு வ அமலுஹு சொல்றாங்க. ஒன்று அவனுடைய சொந்தக்காரர்கள், அவனுடைய உறவினர்கள், இரண்டாவது அவனுடைய செல்வம், மூணாவது அவன் செய்த அமல்கள், நல்லதோ கெட்டதோ அந்த விஷயம் என்ன செய்யும், அவன் பின்தொடரும் சொல்லி சொல்றாங்க. இப்ப எரிஞ்சியோ இதனானி இரண்டு என்ன செஞ்சிடும், அவன் விட்டுட்டு அப்படியே வந்துடும். அதாவது சொந்தக்காரர் போன என்ன செய்வாங்க, க- க- அவனுடைய கபர் விட்டு போவாங்க, தொலை வச்சு என்ன செய்வாங்க, கபர் கபருக்குள்ள அடக்கம் பண்ணிட்டு திரும்பி வந்துருவாங்க. ரெண்டாவது அவன் செல்வம் என்ன செஞ்சான், செல்வம் வந்து அதுக்கு அ- அ- அதுக்கு கிட்ட தான் போகும், அங்க அந்த அவ- அவனோட அவனுடைய கபருக்குள்ள போவாது.
மூணாவது என்ன தெரியுமா? யபுகா வாஹிதுன் சொல்லிட்டு சொல்றாங்க, ஒன்னே ஒண்ணு மட்டும் அவங்க கூட தங்கிரும். என்ன தெரியுமா? அது வந்து அவருடைய நல்ல அமல்கள், கெட்ட அமல்கள். அப்ப வாழ்க்கை என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நமக்கு வந்து எந்த நேரத்துல எந்தெந்த அமல் செய்ய அல்லாஹ் தஆலா பாக்கியம் தருகின்றானோ அந்த அமலை நம்ம வந்து வீணாக்க என்ன செய்யணும், அந்த நன்மை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதே போல ஒண்ணும் இல்லைங்க, நான் பலமுறை கேட்டுருக்கோமா இல்லையா? சில நேரத்துல அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அமல் செய்யறோம், இன்னும் ஒரு அமாலு, அதாவது அல்லாஹ் தஆலா வந்து ஒரு அமல் செய்யும்போது சின்ன அமலா இருந்தாலும் சரி, யார் வந்து தொடர்ச்சியா பண்ணுவாங்களோ அது அல்லாஹ் கிட்ட என்ன செய்யுமா, அல்லாஹ் தஆலா மிக விரும்புகிறான் அந்த அமலை. சிலர் வந்து சில அமல் செய்வாங்க, விட்டு விட்டு செய்வாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அஹப்புல் அமாலி இலல்லாஹி தஆலா அத்வமுஹா வஇன் கல்ல. அல்லாஹ் கிட்ட வந்து அல்லாஹ் மிக விருப்பமான அமல் எது தெரியுமா? யார் வந்து குறைவாகவே இருந்தாலும் யார் வந்து தொடர்ச்சியாக செய்வாங்களோ அந்த அமல் என்னது அல்லாஹ் கிட்ட மிக சிறந்தது. அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய அமல் அமல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக எதுக்கு சொல்ற சொன்னா, இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து சில நேரத்துல என்ன செய்யறோம், நம்மை அறியாம என்ன செய்யறோம், பெரிய அமல் செய்யறோம், சின்ன அமல் விட்டு வர்றோம். ஒரு சலாம் சொல்வது, நல்ல வார்த்தை பேசுவது, ஏன் அவ்வளவு ஏன் இப்ப கடன் கேட்கறாங்க, உதவி கேட்கறாங்க, நம்ம என்ன செய்யறோம்? சில வந்து சதகா செய்யும் போது அதாவது கடன் கேட்டாலும் சரி உதவி கேட்டாலும் சரி, நம்மளால முடிஞ்சா செய்யணும். செய்யலையா அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், கவுலும் மஅரூஃப், நல்ல வார்த்தை பேசுவது, நல்ல வார்த்தை. இப்ப பெரிய செல்வத்தை கொடுக்கல, பெரிய உதவி செய்யல, ஆனா என்ன தெரியுமா, அந்த உதவி கேட்ட நபர்கிட்ட வந்து எது உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில என்ன செய்யறோம், நல்ல வார்த்தை பேசுவது கூட என்னது ஹைர் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது வந்து சிறந்தது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன சொல்ற, சில நேரத்துல பாக்குறோமா இல்லையா, சில நேரத்துல வந்து சில விஷயத்தை அலட்சியமா விட்டு வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. அல்லாஹ் என்ன என்ன சொல்றாங்க, நீங்க வந்து எந்த நன்மையும் வந்து நீங்க வந்து தாழ்வாக கருதாதீங்க, சாதாரண நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு சொன்னா, வலவ் அன் தல்க அஹாக பிவஜிஹின் தலகின், உன்னுடைய சகோதரரை வந்து நீ வந்து மலர்ந்த முகத்தோடு பார்ப்பதாலும் சரி, சிரித்த முகத்தோடு பார்க்கிறோம், மலர்ந்த முகத்தோடு பார்க்கிறோம், அது என்னது, அது நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப வாழ்க்கையில இந்த சில எப்படி சொன்னா எவ்வளவு பெரிய அமல் செய்வாங்க, ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தர் பார்ப்பது முகம், அவங்க ஒருத்தர் பார்க்கும்போது அதாவது முக மலர்ச்சியோடு பார்ப்பது, சிரித்த முகத்தில் பார்ப்பது, நல்ல வார்த்தை பேசுவது, இதெல்லாம் என்ன தெரியுமா, வாழ்க்கையில வந்து எது வீணாக போகாது. அப்ப சிந்திச்சு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அந்த காலத்துல அதாவது எப்படி சொன்னா அவங்க சொல்றாங்க, யாரும் வந்து உதவி செய்தாலும் கூட ஒரு வீட்டுக்கு சாப்பிட வராங்க, சாப்பிட வரும்போது என்ன தெரியுமா, நம்ம வீட்டுல வந்து என்ன இருக்கிறதோ அது என்ன செய்யக்கூடாது, நாம் வந்து சாதாரணமாக கருதாம என்ன செய்யணுமா, அவங்க பரிமாறணும். நம்ம வீட்டுல இருக்கிற உணவை நம்ம வந்து சாதாரணமாக கருதக்கூடாது. அதே போல நாம் ஒரு ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போறோம், சாப்பிட போறோம், அந்த வீட்டுல என்ன சொல்றாங்க, நான் விருந்தாளி போகும்போது அந்த வீட்டுல அவங்க வந்து பரிமாற உணவை நாம வந்து சாதாரணமாக கருதக்கூடாது என்பதை நம்ம சில சொல்லி காட்டுறாங்க. இப்படி ஏகப்பட்ட ஹதீஸ் வந்து என்ன தெரியுமா, நம்ம வந்து எதெல்லாம் வந்து சாதாரணமாக கருதக்கூடாது, எப்படி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை ரசூல் என்ன செய்றாங்க சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் எப்படி தெரியுமா, நல்ல நல்ல அமல் செய்வதில் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க, ரொம்ப ஆர்வப்பட்டு இருந்தாங்க. அதை சொல்லுவாங்க ஐயா, நம்ம நம்ம அடிக்கடி கேட்ட ச- ச- சம்பவம் தான். அதான் ரசூலுல்லாஹ் காலத்துல ஏழு சஹாபி வந்தாங்களாம். ஏழு சஹாபி என்ன செய்றாங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்க செல்வந்தரான சஹாபி இருந்து என்ன செய்றாங்க? அவங்க அவங்க வந்து ஜக்காத் கொடுக்குறாங்க, ஆ? அவங்க வந்து அடிமை வந்து உரிமை கொடுக்குறாங்க, பெரிய அமல்லாம் செய்யறாங்க. ஆனா நாங்க வந்து சரி, நாங்க வந்து ஏழையா இருக்கிறோம், நாங்க வந்து என்ன செய்ய முடியல, அவங்க அவங்க அளவுக்கு அமல் செய்ய முடியல. அப்ப அவங்களோட நன்மையை நம்ம அடையணும்னு சொன்னா அதுக்கு என்ன தேவை? ஏதாவது அமல் சொல்லிட்டாங்க சொல்றாங்க சொ- சொல்றாங்க. கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஒண்ணு இல்ல, ஒவ்வொரு தொழுகைக்கும் என்ன செய்யுங்க நீங்க வந்து முப்பத்தி மூணு முறை சஹா சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முறை அல்ஹம்துலில்லாஹ், அது என்ன செய்யறது? முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் சொல்லுங்க. சொல்ல சொல்ல என்ன செய்யறாங்க? சஹாபாக்களுக்கு வந்து அது திக்ர் சொல்லி தராங்க. சின்ன விஷயம் தான் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சின்ன சாதாரண விஷயம் தான். இது சொன்னா என்ன செய்யலாம்? அந்த செல்வந்தரான சஹாபி வந்து என்னென்ன நன்மை செய்வாங்களோ அந்த சவாபு நீங்க என்ன செய்யலாம்? நீங்க பெறலாம் என்பதை சொல்ல என்ன செய்யலாம்? சொல்லிட்டு சொல்- சொல்லிட்டு சொல்றாங்க. சஹாபி என்ன செய்றாங்க? ஏழு சஹாபி சந்தோஷம் என்ன செய்றாங்க சொன்னா அந்த வந்து அமலை செய்யறாங்க, பின்தொடர்றாங்க. ஆனா இதை கேள்விப்பட்ட அந்த சஹாபி என்ன செய்றாங்க? எந்த செல்வந்தர் சஹாபி அவங்க என்ன செய்றாங்க? அதே போல திக்ர ஓத ஆரம்பிச்சிடறாங்க. அதை திக்ர் ஓத ஆரம்பிச்சிடறாங்க. இது பார்த்துட்டு சொல்ல யார் சொல்லலாம், நாங்க பாருங்க எங்களை பார்த்து அவங்களும் என்ன செய்றாங்க? அந்த திக்ர் ஓத சொல்லும்போது அப்புறம் சொல்ல சொல்றாங்க, ஹாதாவில் பதில் இல்லை, இது அல்லாஹ்வுடைய கொடுப்பல. அல்லாஹ் தாலா வந்து நீங்க தான் செய்யணும்னு சொல்லலையே, யார் வேணா செய்ய திக்ர் ஓதலாம் சொல்ல என்ன சொல்றாங்க? அந்த திக்ர் ஓத ரசூலுல்லாஹ் வந்து ஆஹ், வரவேற்கிறாங்க. அப்ப என்ன சொன்ன, வாழ்க்கையில சின்ன விஷயமா தான் சரிங்க, சின்ன வார்த்தை தான் பெரிய நன்மை பெற்று தரும். ஏன் அவனு ஏன் ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? சில நேரத்துல அல்லாஹ் தாலா நம்ம என்ன செய்யணும் சொன்னா சில வார்த்தை இருக்குங்க, சில வார்த்தை பேசிடுவோம், சின்ன வார்த்தை பேசியிருப்போம். இந்த வார்த்தை நம்ம நம்ம பெருசா நினைக்க மாட்டோம், நல்ல விஷயம் நல்ல வார்த்தையை பேசியிருப்போம். ஆனா நான் நான் நல்ல வார்த்தை என்ன செய்வோம்? சாதாரணமா நம்ம விட்டு இருப்போம். ஆனா அந்த வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் கிட்ட வந்து அவர் வந்து அஹ், சொர்க்கத்துக்கு கொண்டு போவோம், அல்லாஹ் பொருத்தத்தை பெற்று தரும். சில நேரத்துல சில வார்த்தை பேசியிருப்போம், சில கெட்ட வார்த்தையோ கோபம் சில வார்த்தை பேசியிருப்போம், அவங்க சாதாரணமா தெரியும். ஆனா அந்த வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வார்த்தையில ப- ப- பலன் என்ன தெரியுமா? அதோட பவர் எப்படி சொன்னா அல்லாஹ் கிட்ட அவன் அல்லாஹ்வோட கோபத்தை உண்டாக்கும் என்பதை சொல்ல சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொன்னா, வாழ்க்கையில யாரு வந்து நம்ம வாழ்க்கையில் என்ன அமல் செய்ய அல்லாஹ் தஆலா வாய்ப்பு தருகிறாலும், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெருசு, பெ- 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 அதாவது, அஹ், பெரிய விஷயமா இருந்தாலும் சின்ன செய்ய வாழ்க்கையில தவறாம செய்ய வேண்டும். ஒண்ணு சொல்லிட்டு அவங்க செய்யற என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் காலத்துல சொல்ல என்ன செய்யறாங்க? கனவு பார்க்கறாங்க. கனவுல பார்க்கும்போது என்ன செய்யணும் சொன்னா சொர்க்கத்தை பார்க்கறாங்க. சொர்க்கத்துல எப்படி சொன்னா அந்த இதுல பிலால் வந்து அவங்களுடைய அவங்களோட காலில் ஓசை கேட்கறாங்க சொர்க்கத்துல. சொல்ல கனவு பார்க்கறாங்க. மறுநாள் பிலாலை கூப்பிடுறாங்க, பிலாலை இங்க வாங்க, நான் சொ- சொர்க்கத்தை உங்களை பார்த்தேன். அதான் நீ உங்களை எப்படி பார்த்த சொன்னா, நான் சொர்க்கத்துக்கு போக முன்பாகவே உங்களுடைய பாத ஓசையை காதுல கேட்டு சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன அமல் செஞ்சீங்க? அதாவது எனக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போற அளவுக்கு என்ன அமல் செய்தீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் பிலால் சொன்னா என்ன சொன்னாங்க? யார் சொல்ல நான் பெரிய அமல் எதுவும் செய்யல. ரசூலுல்லாஹ் கேட்டது என்ன? ஏதோ பெரிய அமல் செய்வது கேட்டாங்க. அப்புறம் அந்த பிலால் சொன்னாங்க, யார் சொல்ல பெரிய அமல் எதுவும் செய்யல, நான் என்ன செய்வேன், ஒவ்வொரு நேரம் வந்து ஒது இல்லாம இருக்க மாட்டேன், ஒதுவோட தான் இருப்பேன். ஆனா எப்போ ஒழு செஞ்சாலும் சரி என்ன செய்ய, ஒதுவுடைய இரண்டு ரக்கா நான் தொழுவோம் சொன்னாங்க. ரெண்டு ரக்கா நஃபில், ரெண்டு ரக்கா நஃபில் தான், சுன்னத்து கிடையாது, நஃபிலா தொழுங்க. அப்ப பிலால் என்ன சொன்ன வாழ்க்கை வாழ்க்கை சொன்ன செஞ்சிருக்காங்க, எப்பெல்லாம் உது செய்வாங்களோ உது செய்து என்ன செய்வாங்க, உதுவுடைய இரண்டு ரக்கா இரண்டு ரக்கா நஃபில் என்ன செய்வாங்க, தவறாம தொழுவாங்க தொ- தொழுவாங்க என்பதாக சொ- அவங்க சொ- சொன்னாங்க. அப்ப என்ன தெரியுமா, அந்த இரண்டு ரக்காத்து தொழுகை என்ன தெரியுமா, அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கத்துல ரசூலுல்லாஹி அவங்க போகும் முன்பாக பிலால் அவங்களுடைய அந்த கால் ஓசை கேட்கும் போது அல்லாஹ் அல்லாஹ் வந்து பெரிய சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். அப்ப எதுக்கு நம்ம சொல்றேன், வாழ்க்கையில வந்து எல்லாம் அமலுங்க. ஏன்னு சொன்னா வரக்கூடிய மாசம் ரம்ஜான் மாசம். ரம்ஜான்ல பார்த்து சொன்னா ஏகப்பட்ட சதக்கா சக்காத் அதிகமாக குவிய பள்ளிவாசல் எல்லாம் பள்ளிவாசல் செய்வாங்க. சக்காத்து கொடுப்போம், சதக்கா கொடுப்போம், நோம்பு கொஞ்சம் காசு கொடுப்போம், எல்லாம் செய்வோம். ஆனா சில இடமா அவங்களாம் கொடுக்குற நாமெல்லாம் செய்ய முடியும், நம்மளாம் செய்ய முடியுமா? நம்மளாம் கொடுக்க முடியுமா? சில பேர் செய்வாங்க, சில பேர் ஏங்குவாங்க. அப்ப நம்மால் முடிந்த அமல்கள் அந்த இஃப்தார் நேரத்தில் கூட பாத்தீங்க சொன்னா ஒரு பேச்சு படம் என்ன செய்யலாம், கொடுத்து நம்ம நம்ம நாம வந்து நன்மையை பெறலாம், நம்ம முடிவு போடுது. ஒரு மினரல் தண்ணி ரசூலுல்லாஹ் சொல்லி என்ன சொல்ல சொன்னாங்க, அதாவது இஃப்தாருக்கு நீங்க உதவி செய்ய சொல்லும்போது சஹாபி கேட்காங்க, ரசூலுல்லாஹ் நாங்க வந்து அந்த அளவுக்கு வசதி படைச்சவங்க இல்லையே, பெரிய செல்வத்தை கிடையாது சொல்லும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீங்க பெருசா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பெருசு என்ன செய்ய, பெருசு பட துண்டை கொடுத்து என்ன செய்யுங்க, நீங்க நன்மை பெற்றுக் கொள்ளலாம், உங்களை முடிஞ்ச சின்ன விஷயம் தான். ஒரு மினரல் தண்ணி என்ன செய்யலாம், இஃப்தார் டைம்ல கொடுத்து நீங்க வந்து என்ன செய்யலாம், அல்லாஹ் நன்மை நீங்க பெற்றுக் கொள்ளலாம் சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அதே போல வந்து எதுக்கு சொல்ல சொன்னா வரக்கூடிய ரமலான் மாசம் வந்து எதெல்லாம் முடியுமோ அந்த வழியில நன்மை செய்ய தயாராக இருக்கணுங்க, வீணாக கூடாது. ஏன்னு சொன்னா வீணாகிட்டு வச்சீங்களா, இந்த மாதிரி சில இடத்துல செய்வாங்க, பெருசா அவனு வந்து நான் எதிர்பார்த்திருப்போம். அப்படி இல்லை, அல்லாஹ் தஆலா வந்து நாம் செய்யக்கூடிய சின்ன அமல் அல்ல செய்ய மரமின் அல்லாஹ் தஆலா நம்ம சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு போவான். அது அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் வந்து நம் நன்மையை வந்து ஆர்வமாக செய்யற மக்கள் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களை அல்லாஹ் ஆக்கிடுவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட ஓதுங்க.